ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. இன்னைக்கு தனுஷ் நடிச்சு திரையரங்கில் ரிலீஸ் ஆயிருக்கிற Raayan திரைப்படம் எப்படி இருக்கு அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். நம்ம ரிவ்யூ பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோவை ஒரு லைக் பண்ணிட்டு அப்படியே ஒரு சப்ஸ்கிரைபும் பண்ணிருங்க. தனுஷ் அவர்களோட ஐம்பதாவது திரைப்படம் அவரே வந்து எழுதி இயக்கியிருக்காரு. இந்த திரைப்படம் எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு கொலையோட ஸ்டார்ட் ஆகிற இந்த Raayan திரைப்படம் பல எக்கச்சக்கமான கொலைகளோட முடிவுக்கு வருதுங்க. இந்த படத்துல எனக்கு ரொம்ப ரொம்ப ப்ளஸ்ஸா பட்டது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஏ ஆர் ரஹ்மானோட பிஜிஎம்ங்க. சமீப காலமா இவர் சரியா போடுறதில்ல அப்படிங்கிற ஒரு டாக்ஸ் எல்லாமே உடச்சு தள்ளியிருக்காருங்க இந்த படத்துல. படத்துல வர்ற சாங்ஸ், அதாவது வாட்டர் பாக்கெட் சாங்லாம் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா செம்ம வைப் மெட்டீரியல் தாங்க சொல்லணும் தியேட்டர்ல பார்க்கும்போது. அதே மாதிரி கிளைமேக்ஸ் போர்ஷன்ல வர்ற அடங்காத அசுரன் சாங்கும் ரொம்ப ரொம்ப அருமையா இருந்துச்சுங்க. இந்த பாட்டுல சொல்லணும்னா தனுஷ் அவர்களோட எக்ஸ்பிரஷன் நீங்க பார்க்கணுமே, சீரியஸ்லி வெறித்தனம். நெக்ஸ்ட் இந்த படத்துல எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது சினிமாட்டோகிராஃபிங்க. ஓம் பிரகாஷ் அப்படிங்கிறவங்க தான் பண்ணியிருக்காரு. ரொம்ப அருமையா பண்ணியிருக்காருங்க. இவரோட ஒர்க் ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கு. ஃப்ரேமிங் அழகா இருக்கு. அதனாலேயே பாத்தீங்கன்னா டிஐ எல்லாம் பண்ணி அவுட் பார்க்கும்போது தியேட்டர்ல கண்ணில் ஒத்திக்கலாம் போல் இருக்கு. குறிப்பா இவங்க நைட் சீக்வன்ஸ்ல எல்லாம் பாத்தீங்கன்னா லைட்டிங் ரொம்ப ரொம்ப வித்தியாசமா அழகா யூஸ் பண்ணிருக்காங்க. பிளாஷ்பேக் போர்ஷன் எல்லாம் பிளாக் அண்ட் ஒயிட்ல காட்சிப்படுத்திருக்காங்க. கண்டிப்பா சினிமாட்டோகிராஃபியை பாராட்டி ஆகணும். நெக்ஸ்ட் கண்டிப்பா தனுஷ் அவர்களை தாங்க சொல்லி ஆகணும். அதாவது ஒரு அமைதியான கடல் ஆர்ப்பரிச்சா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருந்துச்சுங்க தனுஷ் அவர்களோட நடிப்பு இந்த படத்துல. தனுஷ் அவர்கள் துஷாரா போன்றவங்க நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாலும் எஸ் ஜே சூர்யாவோட பர்ஃபார்மன்ஸ் இந்த படத்துல மிஸ் ஆகுதுன்னு தாங்க சொல்லணும். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த படத்தோட வில்லன் பாத்தீங்கன்னா எஸ் ஜே சூர்யா தான். ஆனா அந்த வில்லன் கதாபாத்திரம் வந்து அந்த அளவுக்கு வெயிட்டா இல்ல அப்படின்னு தாங்க நான் நினைக்கிறேன். எல்லா இடத்துலயுமே ஹீரோவே ஸ்கோர் பண்ணா எப்படிங்க, ஒரு சில இடங்கள்ல வில்லனையும் ஸ்கோர் பண்ண விட்டா தானே பாக்குற நம்மளும் ரசிக்கிற மாதிரி இருக்கும். இந்த படத்துல சந்தீப் கிஷன் பாத்தீங்கன்னா தனுஷ் அவர்களுக்கு ஈக்குவலான ஒரு ரோல்ல தாங்க இருக்காரு. ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல நிறைய இடங்கள்ல வந்து போறாரு. ஆனா செகண்ட் ஹாஃப்ல பாத்தீங்கன்னா அங்கங்க வர்ற மாதிரி தான் இருக்காரு. அதே மாதிரி வில்லன் கேரக்டர்ல வர்ற சரவணனும் பெரிய அளவு கை கொடுக்கலன்னு தாங்க சொல்லணும். அபர்ணா பாலமுரளி, காளிதாஸ் ஜெயராம் இவங்க எல்லாருமே தனக்கு கொடுக்கப்பட்ட கதாபாத்திரத்தை கரெக்டா பண்ணிருக்காங்க. இவங்களை தாண்டி இந்த படத்துல துஷாராக்கு ஒரு அருமையான கேரக்டர் கொடுத்துருக்காங்க. சர்பேட்டாக்கு அப்புறமா துஷாரா பர்ஃபார்ம் பண்றதுக்கு எக்கச்சக்கமான ஸ்கோப் இருக்கிறது இந்த படம் தாங்க. அதே மாதிரி பிரகாஷ் ராஜும் பாத்தீங்கன்னா இந்த படத்துல போலீஸ் இன்ஸ்பெக்டரா வர்றாரு. அவருக்கு கொடுக்கப்பட்ட கதாபாத்திரத்தை அவரும் கரெக்டா தான் பண்ணியிருக்காரு. சரி, இந்த படம் யாருக்கான படம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த படம் பாத்தீங்கன்னா பதினெட்டு வயசுக்கு மேல இருக்கிறவங்களுக்கு உண்டான படங்க. ஏன்னா ரத்தம் தெறிக்கக்கூடிய காட்சிகள் இந்த படம் நெடுகிலும் இருக்கு. பீட்டர் ஹென் தான் இந்த படத்துக்கு ஸ்டன் பண்ணியிருக்காரு. அவரும் பாத்தீங்கன்னா ரொம்ப அருமையா பண்ணியிருக்காரு. இந்த படத்துல நிறைய விஷயங்கள் நல்லா இருந்தாலும் ஒரு சில நெருடலான விஷயங்களும் இருக்குங்க. Raayan படத்துல ஹீரோ ஹீரோயின்ஸோட குழந்தை பருவத்தை காட்சிப்படுத்தினது அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா சிறப்பானதா அமையல. அதே மாதிரி எந்த இடத்துலயுமே துஷாராக்கும் தனுஷுக்கும் இருக்கிற அந்த அண்ணன் தங்கச்சி பாண்ட் இருக்கு இல்லைங்களா, அதை பெரிய அளவுல எங்கேயுமே காட்டல. என்னதான் ஏ சர்டிபிகேட் படமா இருந்தாலும் வன்முறை ஒரு அளவுக்கு மேல போறங்காட்டிக்கே நம்மளுக்கே ஒரு இடத்துல சலிப்பு தட்டுதுங்க. கமர்ஷியல் படங்களை பொறுத்த வரைக்கும் லாஜிக் பார்க்க கூடாது. ஆனா அந்த படத்துல எக்கச்சக்கமான கொலைகள் நடக்குதுங்க. மீடியாஸ் இருக்கு, போலீஸ் இருக்கு, இறந்து போன பாடிஸ் என்னாச்சு அப்படிங்கிறது எல்லாமே பாத்தீங்கன்னா நம்மளுக்கும் கேள்விக்குறியாதான் இருக்கு. ஒரு சில ட்விஸ்ட் படத்துல இருக்கு, ஆனா அது பெரிய அளவுல அமையல. இருந்தாலும் பவர் பாண்டியை கம்பேர் பண்ணும்போது தனுஷ் அவர்களோட டைரக்ஷன் ஸ்கில் இந்த படத்துல வந்து இம்ப்ரூவ் ஆயிருக்கு. ஓவராலாக Raayan திரைப்படம் எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, வில்லன் கதாபாத்திரம் மட்டும் கொஞ்சம் வெயிட்டாக எழுதியிருந்தாங்களா இந்த படம் வந்து செம்மையாக அமைஞ்சிருக்குங்க. இருந்தாலும் இந்த படத்தை பார்த்துட்டு வரும்போது யாருமே நல்லா இல்லை அப்படின்னு சொல்ல மாட்டீங்க. கண்டிப்பாக ஏதோ ஒரு விதத்தில் இந்த படம் உங்களை இம்ப்ரெஸ் பண்ணியிருக்கும். கண்டிப்பாக தனுஷ் அவர்களோட ஐம்பதாவது திரைப்படம் ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படமாக தாங்க அமைஞ்சிருக்கு. முடிஞ்ச வரை எந்த வித ஸ்பாய்லர்ஸும் இல்லாமல் இந்த ரிவ்யூ சொல்லியிருக்கேன் அப்படின்னு நினைக்கிறேன். என்ன கேட்டிங்கன்னா சினிமோட்டோகிராஃபிக்காகவே இந்த படத்தை நான் இன்னொரு டைம் பார்ப்பேங்க.